அனைவருக்கும் வணக்கம். Sri Jothida Aaraichy Vidyalaya சார்பாக இந்த சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் என் அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி 2025 வருஷ பலன்கள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் மொத்தம் 4 கிரகங்கள் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் விட்டு இடம் நிறைய மாறும். ஸோ அப்படி வரும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த 2025 வருது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், குரு பகவான் உங்கள் ராசிலே வந்து உட்கார போகிறாரு, ஓகேங்களா. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு 10வது பிளேஸ்லேயும், ராகு பகவான் உங்களுக்கு 9வது பிளேஸ்லேயும், கேது பகவான் உங்களுக்கு 3வது பிளேஸ்லேயும் வந்து உட்கார போகிறாரு. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருட பலன்களாக நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து சேர்த்து தான் நான் சொல்ல போகிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் வந்து குரு பகவான் தன்னோட சொந்த வீட்டில் இருந்தார் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடமாற்றங்கள், அதாவது மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இடமாற்றம் இருக்கோ இல்லையோ, ஆக மொத்தத்தில் ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். புதிய வழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூட் ஒன்று கிளியர் ஆகிடும். ஏதாவது ஒரு ரூட்டில் உங்களுக்கு வந்து ஏற்கனவே இது வரைக்கும் எந்த இது தெரியாமல் இருக்கும், அதெல்லாமே உங்களுக்கு வந்து கிளியர் ஆகும். முதலீடாக இருந்தாலும் சரி, ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு லாபமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு, மரியாதைகள், செல்வங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உயரும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களோ இல்லை நண்பர்களோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதரவு கண்டிப்பாக ஏற்படும். குரு பகவான் பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மைனஸ் எல்லாம் கிடையாது, ப்ளஸ்ஸும் தான். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக இருக்கிறத விட ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து இருக்கும், ஓகேங்களா. இதுதான் வந்து உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு வந்து சிறப்பான முறையில் இருக்கும். இதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து 10ல் இருக்கிறாரு. 10ல் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருவாருன்னா, பொதுவாக வந்து 10ன்னா வந்து தொழில்காரங்கன்னு வந்து சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் இருக்கிறாரு. பொதுவாக வந்து தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முறையில் தான் இருக்கும் இந்த வருஷமே. தொழிலில் ஏற்கனவே ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, இல்லை பதவி உயர்வுகள், இல்லை அந்த உங்களை ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க ஒரு பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெத்தாக இருப்பீங்க. எங்கன்னா போய் பேசும்போதாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் சரி, கொஞ்சம் நல்லா போல்டாக பேசுவீங்க. ஏதாவது ஒரு மீட்டிங், ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷன்ஸ், அந்த மாதிரி சம்திங் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஒரு தெளிவாக பேசுவீங்க. ஒரு இதுவாகவே எல்லாம் இருக்க மாட்டீங்க. கொஞ்சம் லைட்டாக அப்படியே இதெல்லாம் மாதிரி இல்லாமல் நல்லா அருமையாகவே இருக்கும் உங்களுக்கு இந்த முறை. புதிய வாய்ப்புகள் எல்லாமே கண்டிப்பாக ஏற்படும். வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா சுப செலவுகள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து இந்த வீடு ஏதாவது சப்போஸ் ஏதாவது வீடாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு சம்திங் காரு பைக்கு ஏதாவது ஒன்று வாங்குறீங்கன்னும் போது நம்ம மட்டும் கொஞ்சம் முன் ஜாக்கிரதையாக ஒரு முறைக்கு 2 முறை இல்லை பல மடங்கு கொஞ்சம் செக் பண்ணி பொறுமையாக கிளியர் பண்ணிவிட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களில் வந்து சில நேரங்களில் உங்களுக்கு வேறு சில விஷயமால வர்ற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் எதுக்காக இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது சிறப்பு. வீடுக்கு மட்டும்தான் இல்லை, பொதுவாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன் ஜாக்கிரதையாக இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் சிறப்புன்னு நான் சொல்லுவேன். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருமானமும் வந்து தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு புதிய லெவல்லையும் இருக்கும். ஓகே, இது வந்து தொழில்காரகன் சிறப்புன்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9ல் இருக்கிறார். இந்த ராகு பகவான் அப்படின்னா 9வது ஸ்தானம் எடுத்தோன்னே எல்லாருமே சொல்லுவாங்க தந்தை அப்படின்ட்டு. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த தந்தையோட உடல்நலம் ஏதாவது ஒன்றுன்னா உடனே என்ன ஏதுன்னு ஹாஸ்பிட்டலில் ஒரு ட்ரீட்மெண்ட் ஏதாவது ஒரு மெடிக்கல் இது பார்த்துக்குங்க. சப்போஸ் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாத பட்சத்தில் வேறு எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தந்தை வழி உறவுகள் சில பிரச்சனைகள் பண்ணுறது, இந்த தந்தை வழியில் இருக்கக்கூடிய ஒரு பூர்வீகத்தில் இந்த மாதிரி சில விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு ஏற்படும். அப்படி ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதுலேருந்து சுமூகமாக தான் வரும் உங்களுக்கு. பட் ஆரம்பத்தில் அப்படி வரும், பிறகு ஒரு சுமூகமாக வரும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அது ஏற்கனவே சொன்னது தான், வீடு எது வாங்கினாலும் எந்த ஒரு இது வாங்கினாலும் சரி, டாக்குமெண்ட்டோ இல்லை நீங்கள் வாங்குகிற இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்த ரொம்ப நல்லா செக் பண்ணி ஒரு முறைக்கு பல முறை நல்லா யோசித்து வாங்கி முடிவு பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஒரு முறை வாங்கும்போது எல்லாமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, சரிங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3ல் இருக்கிறாரு. ரொம்ப சிறப்பு கேது பகவான் பொறுத்த வரைக்கும். அவ்வளோ நிறைய விஷயங்கள் பண்ணுவார். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளிநாட்டு தொடர்பு, ஒரு தலைமை பொறுப்பு, தகவல் தொழில்நுட்பம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி உங்களை வந்து வேறு லெவலில் உங்களை வந்து கொண்டு போய் உட்கார வைக்கும். பொதுவாகவே இந்த கேது பகவான் உங்களுக்கு ஒரு சிறப்பான முறையில் தான் இருக்கும். திருமண விஷயங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு வெற்றியாக தான் கொடுக்கும். வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கேது பகவான் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி எல்லாம் ஃபீல் பண்ண வேண்டியதே கிடையாது. கேது பகவான் உங்களுக்கு நல்லதை செய்யும், சரிங்களா? அவர் மாதிரி ஒரு நல்லது யாருமே செய்ய மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக செய்வார் உங்களுக்கு. இந்த வருடம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 2025 மிதுன ராசி ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். பொதுவாக மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இடம்பெயர்ச்சி, அதாவது இடமாற்றம், இடப்பெயர்ச்சி அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஆல்ரெடி ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வரும், ஏற்கனவே சொன்னது தான். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மறைமுக எதிரிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு உங்களோட பெயர் புகழத்தை வந்து களங்கம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுவாங்க. கொஞ்சம் தகுந்த மாதிரி ஜாக்கிரதையாக இருங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நீண்ட தூர பயணங்கள், சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள் அந்த மாதிரியான செல்வதற்கான வாய்ப்புகள் கூட வந்து சில பேருக்கு வந்து அமையும். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அது உங்கள் பிஸ்னஸாகவும் இருக்கலாம், அல்லது உங்கள் தொழில் சம்மந்தமாகவும் இருக்கலாம்.
அப்படி இல்லை ஆன்மீகம் சம்மந்தமாக கூட இருக்கலாம். இந்த ஆன்மீகம் அப்படின்னு ஒன்றே பார்த்தீங்கன்னா தீர்த்த யாத்திரை, புனித பயணங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் கூட இருக்கலாம். அது உங்களுடைய ஒரிஜினலுடைய ஜாதகம், உங்களுடைய உண்மையான ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்கவுங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் வந்து எந்த இடத்துக்கு போவாருன்றது நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், யாருடைய ஆதரவாக இருந்தாலும் சரி, ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு வந்து இந்த முறை வந்து ரொம்ப அதிகமாக உங்களுக்கு நல்லபடியாக அமையும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு இதுவாகவே இருப்பீங்க. ஒரு மனதில் வந்து ஒரு அமைதியான ஒரு எண்ணமாக மனசஞ்சல மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ்க்காக நிறைய விஷயங்கள் நீங்கள் வெளியில் போயின்னு வரணும்னு இருக்கிறதுனால சில நேரங்களில் ஒரு அந்த மாதிரி ஒரு டயர்ட்னஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ மற்றபடி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பான முறையில் தான் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆன்மீகத்துலேயும் உங்களுக்கு வந்து எண்ணங்கள் வந்து ஏற்படும். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம்னாவே கோயில் மட்டும்தான் நல்லா இல்லை. கோயிலுக்கு போகலைனாலும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்னதானங்கள், நன்கொடைகளெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியும் செய்வாங்க. சில பேர் கோயிலுக்கு போகிறதும் போவாங்க. பொதுவாக இந்த வருடம் மிதுனம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2025 மிக சிறப்பான பலன்களாக தான் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய அதிகமான பதிவுகளோடு புதிய பதிவுகளை உங்களை சந்திக்கிறேன். மீண்டும்.